ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, விழிகளில் நீருடன் ஆறுதல் கூற யாரும் இல்லாமல் அனாதை போல் நிற்கும் என்னுடைய பிள்ளையிடம் பேசுவதற்காகவே அப்பா நான் வந்துள்ளேன். கண்களை மூடிக்கொண்டு நான் சொல்வதை முழுமையாக கேள் தங்கமே. நிச்சயம் உன் மனம் ஆறுதல் அடையப் போகின்றது. என் தங்கமே, கண்களை துடைத்துக்கொள். என்னுடைய அருகில் வந்து அமர்ந்து உன்னுடைய வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் என்னிடம் மனம் விட்டு கேள். நிச்சயம் நான் உனக்கு அதை முடித்து தருகின்றேன். என்னப்பா சொல்கிறீர்கள்? நான் அனுதினமும் அதனை தானே பிரார்த்தனை செய்கின்றேன். இப்பொழுது ஏனப்பா அதை சொல்கிறீர்கள் என்று கேட்கின்றாயா? என் தங்கமே, என் பிள்ளையான நீ ஒவ்வொரு நாளும் என்னிடம் வைக்கும் பிரார்த்தனையை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனாலும் எதையும் நிறைவேற்றி தரவில்லை என்று நீ என் மீது கோபம் கொள்கின்றாய். உன்னுடைய கோபம் நியாயமானதுதான். இப்பொழுது நீ உன் கர்ம பலன்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். அதில் அனைத்தில் இருந்தும் நீ கூடிய விரைவில் விடுபட போகின்றாய். பின்பு உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறுவதை நீயே உணரப்போகின்றாய். அதுவரை தளர்ந்து விடாமல் என்னிடம் வேண்டிக் கொண்டே இரு தங்கமே. உனக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய வேண்டுதல்களை என் முன் வந்து சொல். நீ திரும்ப திரும்ப வேண்டுவதால் உன்னுடைய கர்ம பலன்கள் குறையவும் செய்யும். என்னுடைய மனம் இலகி உனக்கு உதவவும் செய்யும் தங்கமே. நிச்சயம் கூடிய விரைவில் உன்னுடைய அத்தனை ஆசைகளையும் அப்பா நான் நிறைவேற்றி தருகின்றேன். நீ கவலைப்படாமல் இரு. உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் எனக்கு தெரிய வேண்டும் என்பது இல்லை. உன் மனதில் நினைத்தாலே போதும். நீ நினைக்கவில்லை என்றாலும் கூட உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். உனக்கென ஆசீர்வதிக்கப்பட்டது உன்னுடைய கைகளில் வரும். சற்று தாமதமாகலாமே தவிர தப்பாமல் அது உன்னுடைய கரங்களில் வரும். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் மறைந்துதான் போகப் போகின்றது. நாளை உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான திருப்பம் ஒன்று ஏற்பட போகின்றது. நாளை நீ மகிழ்ச்சியாகும்படி ஒரு நற்செய்தியை உன்னுடைய செவிகளில் கேட்கப் போகின்றாய். நீ நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை நாளை அடைய போகின்றாய். நீ நாளை மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கப் போகின்றாய்.
நாளை நடக்கவிருக்கும் சந்தோஷத்தை வரவேற்க தயாராக இரு தங்கமே. அதை விட்டு கண்ணீரோடு இருக்காதே. உன் கண்ணீரை பார்க்கும் அளவிற்கு சக்தி உன் அப்பா எனக்கு இல்லை. நீ என்று என்னை தஞ்சமடைந்தாயோ அன்றிலிருந்தே நான் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னை தஞ்சமடைந்த பின்பும் நீ யாரை தேடியும் செல்ல தேவையில்லை. உனக்கு தேவையான அனைத்தும் எனதருளால் உன்னை வந்தடையும். கவலை கொள்ளாமல் இரு, நானே உன்னிடம் வரப்போகின்றேன். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். வருந்தாதே, எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். பிரச்சனைகளை மட்டுமல்ல, பிரச்சனைக்குரிய நபர்களையும் நகர்த்தி வை, தூரமாக வை. நிம்மதி என்றும் உன்னுடைய அருகில் நிலைத்திருக்கும். உன்னுடைய நிம்மதிக்காகத்தான் உன் அப்பா நானும் போராடி கொண்டிருக்கின்றேன். கூடிய விரைவில் நிலையான நிம்மதியை பெறப்போகின்றாய். உன் அனைத்து கஷ்டங்களும் முடிந்து பெருமகிழ்ச்சி அடைய போகின்றாய். சந்தோஷமாக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.